அனைவருக்கும் வணக்கம். இப்போ எப்படி வந்து மைவி த்ரீல வந்து panam சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். வீடியோ எப்படி பார்க்கணும்னு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா உள்ள இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம எப்படி இப்போ வீடியோ பார்க்கணும் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் ஒரு மூணு நாமமாக இருக்கும். அந்த நாமத்தை தொட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய காட்டும். அதில் வந்து வீடியோன்னு இருக்கு பாருங்க. அந்த வீடியோன்றதை தொட்டுட்டோம்னா இப்போ என்ன ஆகும்னா நெட் ஆன் பண்ணுறதுனால இந்த வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிக்கும். வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு ஐடியை பிளாக் பண்ணிட்டாங்க, அப்புறம் உங்களுக்கு ஐடி கிடைக்காது. இந்த மாதிரி வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். எம்டி பேசுவார்.
அன்பார்ந்த myv3 ads நண்பர்களுக்கு வணக்கம்.
இப்போ எம்டி தான் பேசுகிறாரு. எம்டி பேசுகிறப்ப தயவுசெய்து இந்த ஸ்க்ரீனை விட்டு வெளியே போயிடாதீங்க, இல்லாட்டினா திரும்ப திரும்ப ப்ளே ஆகும்.
நண்பர்களே, நமக்கு ஒரு எண்ணம் இருக்குங்க வாழ்க்கையில. என்ன அப்படின்னா, நம்ம நாம நல்லா இருக்கும், சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்.
இன்னொன்று இங்கே கேள்வி கேட்குறப்ப பார்த்து கொண்டிருக்கலான்னு கேள்வி கேட்கும். அதையும் நம்ம கண்டிப்பாக ஆமாம்ன்றதை கிளிக் பண்ணிட்டே இருக்கணும். இவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவார், பாருங்கள்.
கண்டிப்பா நம்ம ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும் என்ன நமக்கு இயல்பாவே இருக்குங்க.
எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணணும்.
ஆனா என்ன பிரச்சனைனா, நம்ம தேவைகளுக்கே போராடுறதுனால, நம்ம பிரச்சனைகளுக்கே நமக்கு நேரம் பத்தாதனால, நம்முடைய விஷயத்துக்கே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாதனால நம்ம அது கூடயே போராடிட்டு நம்முடைய இந்த சோசியல் பார்வையில கவனம் செலுத்த முடியாம, அதை தாண்டி வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியாம ஒதுக்கிட்டு போயிடுறோங்க. ஆனா இனிமேல் அந்த கவலை உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? இன்னைக்கு உங்க கையில ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆம்ன்றதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எஸ் எஸ்ன்னு.
இன்னைக்கு ஒரு நபருக்கு யார் கஷ்டப்பட்டாலும் யார் சிரமப்பட்டாலும் உங்களுக்கு ஹெல்ப்னு கேட்டா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்காத, கொடுத்தீங்கன்னா பிச்சைக்காரன் ஆயிடுவான், திரும்ப திரும்ப மீன் எதிர்பார்ப்பான், மீன் பிடிக்க கத்து கொடுத்துரு, அதன் மூலியமா வாழ்க்கையில எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் பசி வரும்போது மீன் பிடிச்சி சாப்பிட்டுக்குவான், உனக்கும் பிரச்சனை இல்லை, அவனுக்கும் லைஃப்ல ஒரு நிரந்தரமான சொல்யூஷனுங்கிற விஷயத்த சொல்லியிருப்பான். சோ அந்த வகையில உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதோ, உங்க சொந்தக்காரராகலாம், உங்க நண்பர்களாகலாம், இல்ல அவங்க யாரா வேணா இருக்கலாம். சோ உங்க கண்ணில் படுற எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயத்தை கொடுத்து அவர்கள் நல்லாகும்னு நினைச்சு இந்த வாய்ப்பை அவர்களுக்கு புரிய வச்சிட்டீங்க அப்படின்னா, அதன் மூலியமாக அவர்கள் எவ்வளவு தேவை அவ்வளவு சம்பாதிச்சு வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. அந்த பெருமையும் அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். இது என்னன்னா, நீங்க எல்லாம் மெம்பர்ஷிப் போடுறீங்க, ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்க, அவங்களை கரெக்டா ஃபாலோ பண்றது இல்லை. உங்களுக்கு கீழே வந்தவங்களை, பர்டிகுலர் டைரக்ட்ல வந்தவங்களை, அந்த கான்டாக்ட் நம்பர் ஆப்ல இருக்கும். ஜீனாஜி வீட்டு போனீங்கன்னா ஜஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் அங்க பேர் இருக்கும். நீங்க முதல்ல அவங்க நம்பர் சேவ் பண்ணாம இருந்தா கூட அங்க பார்த்தா இருக்கும். ஸோ அவங்களை கான்டாக்ட் பண்ணி அப்பப்ப பேசுங்க, கூகுள் வச்சு ரெகுலரா கம்யூனிகேட் பண்ணுங்க, தொடர்ந்து உற்சாகப்படுத்துங்க. உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை, உங்க பேமெண்ட்டை, உங்க மூவ்மெண்ட்டை அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இதன் மூலியமா அவங்கள வந்து தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணி ஒரு லெவல்ல டெவலப் ஆகிற வரைக்கும், அடுத்த லெவல்ல மூவ் ஆகிற வரைக்கும் நீங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. சிலதெல்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணா சும்மா கிளச் போட ஸ்டார்ட் ஆயிடும், சிலதெல்லாம் கொஞ்சம் தள்ளி விடணும், அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்றது, நீ ஸ்டார்ட் பண்ணி போன்னு சொல்லிட்டு போகாம கொஞ்சம் தள்ளி விட தேவை இருந்தா கொஞ்சம் தள்ளிட்டே போகக்கூடாது. ஆனா கொஞ்சம் தள்ளி விட்டு ஸ்டார்ட் ஆயிரும்னா அந்த மாதிரி தள்ளி விடுங்க, அதுக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம போய்க்கலாம், நீங்க கொஞ்சம் தள்ளிட்டே போக வேண்டாம். ஸோ அந்த ஒரு சின்ன கிக் ஸ்டார்டிங் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, அவங்க ட்ரெயின் அப் பண்ணுங்க, நம்பிக்கை கொடுங்க, கூகுள் வச்சு தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க டீமுடைய மெம்பர்ஸ் நிறைய பேர் ஆக்டிவா இருப்பாங்க. ரெகுலரா முதல்ல வீடியோ பார்க்க சொல்லுங்க, ரெகுலரா இன்கம் சொல்லுங்க. அவங்க வித்ட்ரா பண்றாங்களா ஃபாலோ பண்ணுங்க. வித்ட்ரா பண்ற கரெக்டா சொல்லி கொடுங்க. இதெல்லாம் நடந்ததுன்னா அவங்களுக்கு நிர்வாகத்துல நம்பிக்கை வரும். நம்பிக்கை இருந்ததுன்னா மத்தவங்க சொல்றதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. அப்படி சொல்றதுக்கு தயங்காம சொன்னாங்கன்னா அதன் மூலியமா அவங்க சம்பாதிக்கிறது ஆரம்பிச்சிடும். ஸோ மொத்தத்துல அவர்களை அடுத்த லெவல் கொண்டு போற வரைக்கும் கையை பிடிச்சிட்டு கூப்பிட்டு போறது, அவங்களுடைய உணர்வுல ஒரு உற்சாகத்தை தொடர்ந்து உருவாக்கி அவங்கள வந்து மோட்டிவேட் பண்றது, இது எல்லாமே அப்ளைனான உங்களுடைய கடமைங்க. சும்மா என்ட்ரி போட்டோம் அப்படியே எடுத்து விட்டுன்னு இல்லாம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அவங்களை டெவலப் பண்ணுங்க. இதுல ஒரு பொதுநலம் இருக்குது, ஒரு சுயநலம் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுதான் உங்க வருமானம் மாறப்போகுது. ஸோ நீங்க பொதுநலமா பண்ணாலும் சரி, இல்ல சுயநலமா பண்ணாலும் சரி, மொத்தத்துல பண்ணுங்க. அதன் மூலியமா அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. வாழ வைத்து வாழ் we three சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ வைப்போம். அதன் மூலியமாக நாமும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
டெய்லி இந்த மாதிரி ஓப்பனிங் வீடியோ வரும். அந்த வீடியோவுக்கு இப்போ நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறான்றதை ஆம் ஆம்ன்றதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி இந்த வீடியோ முடிஞ்சு கடைசியில் பார்த்து விட்டீர்களா அதுக்கும் ஆம் கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி மேலே சக்ஸஸ் அப்படின்னு வரணும். வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இன்டர்ஃபேஸுக்கே வந்துருச்சு, மேலே சக்ஸஸ்ன்னு ஒரு இது வந்துருச்சு. திரும்ப என்ன பண்ணணும்னா திரும்ப அந்த மூணு நாம இருக்குல்ல அதை தொட்டுட்டு இப்போ அந்த இடத்துல வீடியோன்ற இடத்துல அது என்ன மாறிடுச்சுன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டாக மாறிடுச்சு. அப்போ திரும்ப என்ன பண்ணணும், அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றத தொடணும். தொட்டோம்னா இன்னைக்கு இவருக்கு போட்டிருக்க லிமிட் அஞ்சு ரூபா தான். ஸோ அஞ்சு ரூபாய்க்கு இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுது. இப்போ எப்பயுமே ஓப்பனிங் அட்வர்டைஸ்மெண்ட் இப்படி வந்துட்டு பிளிங்க் ஆகி அப்படி போயிடும். அதனால அடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணணும். இப்போ அவங்க என்னன்னா கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் இவன் இந்த my we த்ரீலேருந்து ப்ரொடியூஸ் பண்ற பொருட்களை வாங்கி அதுல இருந்து பேசியிருப்பாங்க.
இப்போ என் கையில் இருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மைவி த்ரீயோட கொள்ளு பூண்டு இட்லி பவுடரு.
ஸோ இப்போ இந்த மாதிரி அவர் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும்.
இந்த பவுடர் தாங்க எங்கள் வீட்டில் வந்து ரெகுலராக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணணும் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடி முடிக்கிறதுக்கு. ஓடி முடிச்சோடனே கீழே கேப்சா வரும், அதை கரெக்டாக அடிக்கணும்.
மற்ற ப்ராடக்ட்டை விட இந்த பவுடர் வந்து ரொம்ப ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாமே கேப்சா எல்லாமே ஸ்மால் லெட்டர்லையும் நம்பர்ஸ்ல மட்டும்தான் இருக்கும்.
எங்கள் அம்மா வந்து இதை தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்களாம் இட்லி பவுடர் இப்போ அரைக்கிறதே இல்லைங்க.
அதனால கேப்சா கரெக்டாக அடிக்கணும். நீங்க பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுற வரைக்கும் கீழே கேப்சா வராது.
கேட்டால் ஏமா இந்த இதை யூஸ் பண்ற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தம்பி இது நான் வீட்டில் அரைக்கிற மாதிரியே இருக்கு, அந்த டேஸ்ட்லேயே இருக்கு அப்படின்னாங்க.
ஓடி முடிக்க போற நேரத்துல தான் கீழே கேப்சா வரும். நம்ம கரெக்டாக அடிக்கணும்.
இதில் வந்து யூஸ் பண்ணிருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு, பூண்டு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, உப்பு, இதுதாங்க யூஸ் பண்ணிருக்காங்க. வேற எதுவுமே இது நேச்சுரலாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்றப்பே உங்களுக்கே தெரியும். மற்ற ப்ராடக்ட்ல இருக்கிற மாதிரி அந்த எசன்ஸ் இதெல்லாம் கலக்கவே இல்லை.
இங்க பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் முடிய போகுது.
நம்ம வீட்டில் எப்படி உருவாக்குவோமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்போ கேப்சா வரப்போகுது.
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, வெயிட் பண்ணணும், கேப்சா வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். ஆனா கேப்சா வந்து கரெக்டா தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும். அதனால டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சிடணும். வந்துருச்சுங்களா? இது எல்லாமே ஸ்மால் லெட்டருக்கு முதல்ல small V S seven U five Q D four H. இப்போ சப்மிட் அப்படின்றது கொடுக்கணும். கொடுத்துட்டோமா? நாலு ரூபா வந்துருச்சா? உடனே அவ்வளவுதான் நமக்கு வருமானம் நினைக்க கூடாது. நமக்கு வந்துட்டு அஞ்சு ரூபா வருமானம், சரிங்களா? அதனால அடுத்த அப்படியே வெயிட் பண்ணணும். அதுவே முடிச்சுட்டு அடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும். ஸோ நமக்கு இந்த இவருக்குரிய லிமிட் வந்து அஞ்சு ரூபாய். அஞ்சு ரூபானா நம்ம நம்மளுடைய லிமிட் எவ்வளவோ அது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். அதனால இப்போ என்னன்னா இப்போ அடுத்த வீடியோ பார்க்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறேன். இப்ப நம்ம மைவித்ரி ஸ்டோர்ல எண்பதுக்கு மேல சித்தா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்திருக்கு. அதுல நிறைய ப்ராடக்ட் நாங்க வாங்கி எங்க வீட்ல யூஸ் பண்றோம். எல்லா ப்ராடக்ட்டுமே சூப்பரா ரிசல்ட் இருக்கு. இந்த வீடியோல நான் ஒரு ப்ராடக்ட்டை பத்தி மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ப்ராடக்ட் வந்து மென்ஸ் கிரீம். இந்த மென்ஸ் கிரீமை நான் யூஸ் பண்ணி உண்மையா ஃபீல் பண்ணதை இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த கிரீம் வந்து யூஸ் பண்றதுக்கும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இந்த கிரீம் வந்து யூஸ் பண்றதுனால முகத்துல வந்து வேர்வை எனக்கு அதிகமா வரும். அந்த வேர்வை கூட வராம ஈவினிங் வரைக்குமே பாத்தீங்கன்னா முகம் வந்து சூப்பரா இருக்கு. இது வந்து கொஞ்சமே எடுத்து முகத்துல அப்ளை பண்ணா கூட ஃபுல்லா வந்து கவர் ஆயிடுது. இந்த வாசனையே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இந்த ப்ராடக்ட்டை நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து என் ஃபேஸ் வந்து நல்லா பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது யூஸ் பண்ண பின்னாடி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
Lights, camera, rolling, music.
பாருங்க, இவ்வளவுதான் எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, அப்ளை பண்ணி காட்டுறேன்.
Lights, camera, rolling, music.
இப்ப வந்து கிரீம் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். நீங்களும் அந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உண்மையா ஃபீல் பண்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மக்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பையும் கொடுத்து, மக்களுக்கு இயற்கையான தரமான நல்ல பொருட்களையும் கொடுத்து, மக்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் மக்களின் நிறுவனமாக இருக்கும் நம்ம மைவித்திரி நிறுவனத்துக்கு இந்த இடத்துல நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பாருங்க, கேப்சா வந்துருச்சு. நம்ம கேப்சா அடிக்கிறோம்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
D K P B seven Y zero O R submit. அஞ்சு ரூபா வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வெளில வந்துடலாம். ஏன்னா இவரோட லிமிட் அஞ்சு ரூபா தான். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான லிமிட் இருக்கும். நீங்க டக்குன்னு வெளில வர்றதா இருந்தா அந்த அப்ளிகேஷன் விட்டு வெளில வரக்கூடாது. இப்போ என்னன்னா இவருக்கு அஞ்சு ரூபா தான் லிமிட். அதனால இப்போ பாருங்க, டுடே ஏர்னிங்ஸ்ல நாலு ரூபா ஐம்பது. நீங்க அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி அன்னைக்கு டுடே ஏர்னிங்ஸ் வந்துருச்சா, அவைலபிள் ஏர்னிங் வந்துருச்சா, இதை செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளிகேஷன் விட்டு வெளியே பண்ணாம அவசரமா யாராவது கூப்பிட்டுட்டாங்க அப்படி இப்படின்னு போயிட்டோம்னா என்ன ஆகும்னா சேவ் பண்ணாம போயிருவோம். அவங்களுக்குள்ளே கேட்கணும். அப்ளிகேஷன் டக்குன்னு அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ண இடத்துல சேவ் my earning இந்த இடத்துல காட்டும் ரெட் கலர்ல. அதை கிளிக் பண்ணிட்டு கூட போங்க. இப்ப இதுக்கு இவருக்குன்னா ரெண்டு அட்வர்டைஸ்மெண்டோட முடிஞ்சு போச்சு. இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பாக்குறவங்க, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பாக்குறவங்க, பத்து ரூபாய்க்கு பாக்குறவங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு பாக்குறவங்க, அவங்களாம் என்ன பண்ணணும்னா பொறுமையா இருந்து ஒவ்வொன்றா இப்ப அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் முடிஞ்சோன்னா போற மாதிரி இருக்குன்னா இங்க கூட சேவ் my earning வரும். அதை கிளிக் கிளிக் பண்ணி சேவ் கொடுத்துட்டு போனாதான் இந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து நீங்க அதுக்கடுத்து அப்ளிகேஷன் விட்டு வெளியே வந்துடலாம். அவ்வளவுதாங்க. இதாங்க சிம்பிளுங்க.